ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். என் பெயர் சுஷ்மா ஷிண்டே. நான் மும்பையைச் சேர்ந்தவள். நான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தர்மத்தில் இருக்கிறேன். என் மகள் என்னை ஸ்ரீ அம்மா பகவானுக்கு அறிமுகப்படுத்தினாள். ஸ்ரீ பகவானின் ஸ்ரீமூர்த்தியை நான் பார்த்த முதல் கணத்திலிருந்தே அம்மா மற்றும் பகவானின் மீது ஒரு காந்த ஈர்ப்பு ஏற்பட்டது. நான் சிறிய பாக்கெட் அளவு ஸ்ரீமூர்த்தியில் தெய்வத்தின் அனைத்து வடிவங்களையும் தரிசனம் செய்தேன். நான் கண்டுபிடித்த மிகப்பெரிய ஆனந்தம் என்னவென்றால் பகவானின் நிபந்தனையற்ற அன்பு. அந்த தருணத்திலிருந்து வாழ்க்கை ஒருபோதும் ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. அம்மா பகவான் அன்புடன் எங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாகவும் முழுமையாகவும் எடுத்துக் கொண்டார்கள். நான் என்னையும் என் குழந்தைகளையும் அவர்களின் தெய்வீக பாதங்களில் ஒப்படைத்தேன். அம்மா பகவான் என் ஒவ்வொரு குழந்தையையும் அவர்களின் சரியான பாதைகளிலும் படிப்புத் துறைகளிலும் நிலைநிறுத்தினார்கள். டூ பல்வேறு தர்மா நிகழ்ச்சிகள் மற்றும் செயல்முறைகளில் கலந்து கொள்வது என்னுள் ஒரு ஆழமான மாற்றத்தை உருவாக்கியது. ஒரு அடக்கமான, கூச்ச சுபாவமுள்ள பெண்ணிலிருந்து ஒரு தன்னம்பிக்கை கொண்ட சேவகராக நான் சேவை செய்யத் தொடங்கினேன். அந்த சேவையின் மூலம் பலர் அம்மா பகவானிடம் நெருக்கமாக இணைய என்னால் உதவ முடிந்தது. இந்த நிகழ்ச்சிகளின் போது வழங்கப்படும் தீட்சைகள் மக்களின் வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மாற்றத்தையும் அற்புதங்களையும் கொண்டு வந்தன. ஸ்ரீ பகவான் என் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு எனது பயணம் உறுதியான நம்பிக்கை, உள் வளர்ச்சி மற்றும் மனமார்ந்த நன்றியுணர்வு நிறைந்ததாக மாறியுள்ளது. பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் செயல்முறைகள் மற்றும் ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்புகளிலும் கலந்து கொள்வது என் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றியது. எனது பெரும்பாலான பயங்கள் அம்மா பகவானின் பிரசன்னத்தின் வெளிச்சத்தில் அவை உருகியது போல் கரைந்து போயின. சவால்கள் தோன்றினாலும் நான் அவற்றை அவர்களின் கமலத் திருவடிகளில் வைக்கிறேன். அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் அந்தச் செயல்தான் நான் என் உள் உலகத்தைப் பற்றி அறிந்து கொள்வதாகும். அம்மா பகவானுடனான எனது பிணைப்பிலிருந்து எனது மிகப்பெரிய பலமும் பாதுகாப்பும் எழுகிறது. வாழ்க்கையே மாறிவிட்டது. எனது பதில் வினைகள், வாழ்க்கையைப் பற்றிய கண்ணோட்டங்கள் மாறிவிட்டன. என்னைச் சுற்றியுள்ள அனைவரிடமும் நான் ஒரு ஆழ்ந்த தொடர்பை வளர்த்துக் கொண்டுள்ளேன். என்னைச் சுற்றியுள்ள மக்களும் இந்த அன்பையும் தொடர்பையும் உணர்கிறார்கள். பதில்வினைகள் மற்றும் பிரார்த்தனைகள் இயற்கையாகவே நிகழ்கின்றன. ஒரு காலத்தில் என் உணர்வை மறைத்த எடை போடுதல்கள் மங்கிவிட்டன. ஏனென்றால் இப்போது மக்களை அவர்கள் தங்களின் நிபந்தனைகளாலும் புரோகிராம்களாலும் வடிவமைக்கப்பட்டவர்கள் என்பதை நான் காண்கிறேன். பகவான் கூறுகிறார், வாழ்க்கை உங்களை வடிவமைக்கிறது என்று. எனக்கு ஸ்ரீ அம்மாவும் ஸ்ரீ பகவானும் தான் என் தெய்வீக சிற்பிகள். அவர்கள் அன்புடன் என்னை ஒளியால் செதுக்கி ஒவ்வொரு நாளும் என்னை மிகவும் அழகாக வடிவமைக்கிறார்கள்.
ஒரு காலத்தில் என்னை துவளச் செய்து என் சக்தியை வற்றச் செய்த மனப்போராட்டங்கள் தணிந்துள்ளன. இப்போது எளிய விஷயங்கள் என்னை ஆனந்தத்தால் நிரப்புகின்றன. இது என் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் ஆற்றலை கொண்டு வந்துள்ளது. எனது எல்லா உறவுகளிலும் ஒரு பெரிய ஏற்றுக்கொள்ளல் உள்ளது. முன்பு நான் மிகவும் உணர்ச்சிவசப்படுபவளாக இருந்தேன். சிறிய மனகாயங்களால் எளிதில் ரணமடைந்தேன். இப்போது அந்த மனகாயங்கள் பெருமளவில் குறைந்துவிட்டன. இனி மன்னிப்பு என்பது ஒரு முயற்சி அல்ல, அது தானாகவே நிகழ்கிறது. ஆனந்த நிலைக்குச் சென்று அதை மற்றவர்களுக்கு கடவு செய்வது எனக்கு எளிதாக இருக்கிறது. கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளிலும் அம்மா பகவானுடனான எனது அன்பும் பிணைப்பும் ஆழமடைந்துள்ளது. ஸ்ரீ அம்மா பகவான் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு மகிழ்ச்சியான மற்றும் துன்பமான நேரங்களிலும் என்னை எவ்வாறு கைப்பிடித்து வழிநடத்தினார்கள் என்பதை நான் சிந்திக்கும்போது நன்றியுணர்வு பொங்கி வழிகிறது. இன்று அன்பாலும் நம்பிக்கையாலும் சரணாகதியாலும் முன்னோக்கிச் செல்லும் அவர்களின் அருளின் சிறகுகளில் நான் மகிழ்ச்சியுடன் பயணிக்கிறேன். அம்மா பகவான் மீதான என் அன்பு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறது. நான் அவர்களை முழுமையாக கண்டுபிடிக்கவில்லை என்றும் அவர்களின் அன்பில் இருப்பதே ஆனந்தம் என்றும் நான் உணர்கிறேன். ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக கமலப்போர் பாதங்களில் என்றென்றும்.